இன்றைக்கி நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது அதிக நாள் எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கப்பு இஞ்சியை போட்டுருங்க. இஞ்சி ஒரு கப்புனா பூண்டு 1.25 கப்பு வச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், கல் உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. 4 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, இஞ்சி பூண்டு விழுது, இதையும் போட்டுக்கோங்க. அரைச்ச விழுது எல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா இப்படி வதக்குங்க. வேலைக்கு போகிறவங்களுக்காக, அவங்களால இஞ்சி பூண்டு உரித்து ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்றதுக்காக அவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு டிப்ஸு. நீங்கள் நம்ம இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றி அரைக்கலை பாருங்கள். இருந்தாலும் அதுலேருந்து ஒரு ஈரப்பதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஈரப்பதம் போகிறதுக்காக தான் இந்த மாதிரி வதக்குறது. என்னங்க, நம்ம ஊற்றணும் இல்லைங்களா, அந்த ஊற்றின எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதே மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் சுத்தமாக தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. பாட்டிலை வெயிலில் காய வச்சுட்டு ஸ்பூனில் எடுத்து உள்ளே போட்டுருங்க. திருப்பி எடுக்கும்போது ஸ்பூனில் ஈரம் இருக்கக்கூடாது. இப்படியே வெளியிலே வச்சிங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது. அப்படி உங்களுக்கு கெட்டு போகணும்னு ஒரு டவுட் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. Thank you.